கன்னி மறி மடியிலே குழந்தை ஏசு பிறந்திருக்காரே சின்னஞ்சிறிய குடிலே கண்ணி மறி மடியிலே குழந்தை ஏசு பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு കുഴന് സോ കേട്ട് പാട്ട് പാടി പണിപ്പൊഴിയും പാ തൂങ്കും പോലെ പനിപ്പൊഴിയും മെവിളേ പാ തൂങ്കും പോലെ പിറന്നേ കുടിലെ കൊഞ്ചം പാരു കുഴത്തം കേൾ താലാട്ട് പാട്ട് പാടി കുടിലെ കൊഞ്ചം പാരു കുഴത്തം കേൾ தாலாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு மார்கழியின் குளிரிலே மாமரையின் மடியிலே மார்கழியின் குளிரிலே மாமரின் மடியிலே குழந்தேசு பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேள் தாலாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேள் தாலாட்டு பாட்டு பாடிடு சின்னஞ்சிறிய குடிலே கன்னி மறி மடியிலே குழந்தையேசு பிறந்திருக்காரே சின்னஞ்சிறிய குடிலே கன்னி மறி மடியிலே குழந்தையேசு பிறந்திருக்காரே